வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
டாஸ்மாக் ரெய்டு விவகாரத்தில் அமலாக்கத்துறை மேற்கொண்டு விசாரணை நடத்த தடை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தி சென்னை ஹைகோர்ட்டில் தமிழக அரசின் டாஸ்மாக் நிர்வாகம் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் மாநில அரசின் அனுமதியின்றி PMLA சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க தடை விதிக்க வேண்டும், விசாரணை என்ற பெயரில் டாஸ்மாக் அதிகாரிகள் ஊழியர்களை துன்புறுத்துவதை அனுமதிக்க கூடாது, சோதனையின் போது ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதை சட்டவிரோதம் என அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் மதுக்கடைகள் முன் முதல்வர் ஸ்டாலின் படத்தை ஒட்டி பாஜக தொண்டர்கள் நடத்திய போராட்டம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. எந்த ஒரு போராட்டமும் தேதி குறிப்பிடாமல் நடத்தப்படும் என்று மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்திருந்த நிலையில் இந்த தரமான சம்பவம் நடந்தேறியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நடந்த அகழாய்வில் முதல் முறையாக ஈயம் கிடைத்துள்ளது என அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். திருநெல்வேலியை சேர்ந்த ஓய்வு பெற்ற SI Zakir Hussain கொலை வழக்கில் கருத்து தெரிவித்துள்ள தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், எந்த குற்றத்தில் ஈடுபடுபவர்களாக இருந்தாலும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது என உறுதியளித்துள்ளார். சேலத்தை சேர்ந்த ஜான் என்ற ரவுடி கொலை வழக்கில் ஜாமீனில் வந்துள்ளார். இவர் ஈரோடு மாவட்டம் பவானி அருகே மனைவியுடன் சென்றபோது காரில் துரத்திய 5 பேர் கொண்ட கும்பல் விபத்தை ஏற்படுத்தி வெட்டி படுகொலை செய்தனர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள பாஜக தலைவர் அண்ணாமலை, போலீஸ் ஸ்டேஷன்கள் செயல்படுகின்றனவா அல்லது திமுகவினர் பூட்டு போட்டு பூட்டி விட்டார்களா என்பதும் தெரியவில்லை என கூறியுள்ளார். ஓய்வூதிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாததால் அரசு ஊழியர்கள் வரும் தேர்தலில் திமுகவுக்கு பாடம் புகட்டப் போவது உறுதி என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள கட்சி கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்று திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் உத்தரவிட்டுள்ளார். சில தினங்களுக்கு முன்பு துரைமுருகன் குடியிருக்கும் கோட்டூர்புரம் மெயின் ரோடில் கொடி கம்பங்கள் அன்றும் உதயசூரியன் மின் விளக்குகள் அரை கிலோமீட்டர் தூரத்திற்கு வைக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு வந்தடைந்த செய்தி அனைவரையும் மகிழ்ச்சி அடைய செய்துள்ளது என முதல்வர் ஸ்டாலின் பேசினார். பிரதமர் மோடியுடன் தொழிலதிபர் பில்கேட்ஸ் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இருவருக்கிடையே நடந்த சந்திப்பு சிறப்பாக இருந்தது என்று பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாமல் 71,000 கோடி ரூபாய் நிதி நெருக்கடியில் தெலுங்கானா மாநிலம் தத்தளிக்கும் போது 200 கோடி ரூபாய் செலுத்தி ஹைதராபாத்தில் உலக அழகி போட்டி நடத்த வேண்டுமா என எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியுள்ளன.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.